நெல் சாகுபடி பண்ணும்போது நாற்றுலேருந்து வரக்கூடிய கதிர்கள் பார்த்தீங்கன்னா வெள்ளை நிறத்தில் வருங்க. ஸோ இது எதனால் வருது அண்ட் இதுக்கான தீர்வையும் தான் நான் இந்த பதிவில் உங்களுக்கு தெளிவாக சொல்ல போகிறேங்க. நாற்றுலேருந்து வரக்கூடிய கதிர்கள் வெள்ளை நிறத்தில் மாறதுக்கான காரணத்தை ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. இது குருத்து புழு தாக்கத்தினால இந்த மாதிரி பிரச்சனை உருவாகுதுங்க. இயற்கை முறையில் எளிமையாக கட்டுப்படுத்தலாம். ஆனால் இதை ஆரம்ப கட்டத்துலேருந்தே நம்ம பண்ணிட்டு வரணுங்க. இந்த மாதிரி வெள்ளை வந்ததுக்கப்புறம் இதை சரி செய்ய முடியாது. ஸோ நம்ம ஆரம்ப கட்ட வழிமுறையை நம்ம பின்பற்றினாலே இதை வந்து நம்ம எளிமையாக கட்டுப்படுத்தலாம். இந்த குருத்து புழு தாக்குதல் வர்றதுக்கு முன்னால் நம்ம இதை எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேங்க. குருத்து புழுக்களை உருவாக்கக்கூடிய தாய் அந்து பூச்சியோட ரெக்கைகள் பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறத்தில் இருக்குங்க. இந்த தாய் அந்து பூச்சியானது நெல் நாற்றோட நுனி இலையில தாங்க முட்டையிடும். முட்டையிட்டதுக்கு அப்புறம் மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய ரோமத்தால இதை மறைச்சிருங்க. இதுலேருந்து வரக்கூடிய புழுக்கள் எல்லாமே தூர்களை தாக்குறதுனால இளம் பயிரில் இருக்கக்கூடிய நடுக்குருத்து காஞ்சிருங்க. கதிர் வரக்கூடிய பருவத்தில் இருக்கக்கூடிய நாற்றுகளை இது தாக்குறதுனால வெள்ளை கதிர்கள் தோன்றி பால் பிடிச்சி மணிகள் உருவாகாம பதரா மாறிடுங்க. இதனால போதுமான விளைச்சல் கிடைக்காம மகசூல் இழப்பு ஏற்படுங்க. இதை நம்ம கட்டுப்படுத்துறதுக்கு ஆரம்ப கட்டத்திலே சில வழிமுறைகளை நம்ம பின்பற்றணும். ஆரம்ப கட்ட முன்னெச்சரிக்கைங்கிறது வந்து நாற்றாங்கால்ல இருந்தே நம்ம ஆரம்பிக்கணுங்க. ஸோ நாற்று விட்டு நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா அதுலேயே வந்து சில கட்டுப்பாடுகளை நம்ம பின்பற்றணும் அப்படின்னா இந்த குருத்து புழு தாக்குதலை நம்ம கட்டுப்படுத்திடலாங்க. அதற்கான இயற்கை வழிமுறைகள் நிறையா இருக்குங்க. இனி வரக்கூடிய பதிவுகளில் நம்ம அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அண்ட் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.